ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமிகளோட திருக்கோயிலை பற்றி தான். பாம்பன் சுவாமிகள்ன்றவர் யார், அவர் எப்படி முருக பக்தரானார், அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாம்பன் சுவாமிகள் கோயில் வந்து திருவான்மியூர் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது வந்து நம்ம அங்கேருந்து வாக்கபுள்ளே வந்துக்கலாம், இல்லாட்டி ஆட்டோ பிடிச்சி கூட வரலாம். இது காலம்பரம் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் திறந்துருக்கும். பாம்பன் குருதாச சுவாமிகள் வந்து ராமேஸ்வரத்தில் 1848 பிறந்தார். இவரோட இயற்பெயர் வந்து அப்பாவு. அவர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனியாக வந்து பாம்பன் தீவில் வசித்ததுனால அவருக்கு பேர் பாம்பன் சுவாமிகள்னு பேர். இவர் சிறு வயதிலேயே மிகுந்த ஞானமிக்கவராகவும் தமிழ், ஆங்கிலம் 2 மொழிகளிலும் நல்லா புலமை பெற்றவராகவும் இருந்தார். இவரோட 13 வயசில் அவருக்கு வெள்ளிக்கிழமை உதய காலம்பரை சூரிய உதயத்தில் அவருக்கு தினமும் ஒரு தரிசனம் தோன்றியது. அதுதான் முருகப்பெருமானோட தரிசனம். அதை பார்த்து தான் அவர் கவிதைகள்லாம் எழுத ஆரம்பித்தார். இவர் எழுதினதிலேயே மிக புகழ்பெற்ற நூல்கள் வந்து சண்முக கவசம், பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம், குமாரஸ்தவம். இந்த 3 நூல்களும் மிகவும் புகழ் மிக்கவை. இந்த சுவாமிகள் ஒரு நாள் தம்புச்செட்டி தெருவில் நடந்து போயிட்டு இருந்தபோது குதிரை வண்டி அவர் காலில் ஏறினதுனால கால் முறிவு ஏற்பட்டுச்சு. அதனால் உடனே அவரை வந்து அரசு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். டாக்டர்லாம் முடியாதுன்னு கைவிரித்த போது அவர் சேர்ந்து 11வது நாளில் ஆகாயத்தில் 2 மயிலும் அவர் பக்கத்தில் முருகப்பெருமான் குழந்தையாகவும் காட்சியளித்தார். இதுக்கப்புறம் அவருக்கு கால் முறிவு பரிபூர்ணமாக குணமடைஞ்சு அவருக்கு சரியாயிடுச்சு. இன்னமும் நம்ம அரசு பொது மருத்துவமனையில் பாம்பன் சுவாமிகள் வார்டு தனியாக, மன்றோ வார்டு தனியாக இருக்குது, இன்னமும் இருக்குது. முருகப்பெருமானே நேரில் இவருக்கு காட்சி கொடுத்ததுனால இவர் மிகவும் ஃபேமஸ் ஆகிட்டார். இதுதான் இந்த பாம்பன் சுவாமிகள் மண்டபம். நம்ம போயிருந்த போது 2, 2:30 மணி இருக்கும். அதனால் திறக்கலை, பாம்பன் சுவாமிகளை பார்க்க முடியல. அவரோட அந்த பிரசாதம்லாம் வெளில வச்சுருப்பாங்க, நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாம்பன் சுவாமிகளுடைய மண்டபத்துக்கு பின்னாடி அவருடைய சீடரான சுப்பிரமணியதாசருடைய ஜீவசமாதி இருக்குது. இந்த கூரையெல்லாம் சீலிங்கை பாருங்கள், நான் எவ்வளோ வண்ணம்லாம் அழகாக தீட்டிருக்காங்கன்ட்டு. இந்த மண்டபத்தில் நல்லா ஓய்வு எடுக்கிறதுக்கு நிறைய பெரிய இடம் இருக்குது. ஸோ நம்ம வந்து இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இதுதான் பாம்பன் சுவாமிகளோட கதையை பற்றின இது. இதுதான் அவரோட ஜீவசமாதி இருந்த படம். இங்கே பாருங்கள், அவருக்கு வந்து முருகபெருமான் காட்சி கொடுக்குற இதை வண்ணமாக தீட்டியிருக்காங்க. இயற்றிய பாடல்கள் மொத்தம் 6666. அது 6 மண்டலமாக பிரித்து அதை இயற்றியிருக்காங்க. இவர் 1894ஆம் ஆண்டு ராமநாதபுரத்துலேருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பிரப்பன் வலசை என்ற ஊரில் ஒரு சுடுகாட்டில் சதுரக்குழி வெட்டி அதில் இறங்கி தவம் மேற்கொண்டார். 35 நாள் தவம் இருந்தார். அந்த தவத்துக்கு பலனாக ஒரு நாள் முருகப்பெருமான் வந்து காட்சி அளித்து இரு முனிவர்களுடன் வந்து அவருக்கு உபதேசம் நல்கினார். இவருக்கு மொத்தம் 3 பிள்ளைகள்.
முருகைய பிள்ளை, சிவஞானாம்பாள், குமர குருதாச பிள்ளை என்று 3 பசங்க அவருக்கு இருக்காங்க. இந்த மண்டபத்துக்கு அவரோட சன்னதியோட மண்டபத்துக்கு பேக் சைடு வந்தீங்கன்னா அவர் இயற்றிய சண்முக கவசம், குமாரஸ்தவம் அதெல்லாம் போர்டில் வந்து முருகன் துதி போட்டு போட்டு வச்சுருக்காங்க. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது, நல்ல பெரிய இடமா இருக்குது. இவரோட முக்கியமான சீடரில் ஒருத்தர் வந்து ஸ்ரீ சுப்பிரமணியதாசர். இதுக்கு உள்ளார போயிட்டு நம்ம வந்து அவருடைய அந்த ஜீவசமாதி அந்த புகைப்படத்தை வச்சுருக்காங்க. அந்த புகைப்படத்தை சுற்றி 3 தடவை நம்ம வலம் வந்து அவரை வணங்கிட்டு நம்ம வெளியில் வந்துட்டோம். அவரை இயற்றின அந்த சண்முக கவசம், குமாரஸ்தவம் எல்லாமே வந்து வெளியில் போர்டில் எழுதி போட்டு வச்சுருக்காங்க. அதை நம்ம படித்தா அவ்வளோ நல்லது. அவருக்கு இறைவன் அந்த காட்சி கொடுத்ததுனால மயூர வாகன சேவை விழான்னு சொல்லி இந்த மார்கழி மாதத்தில் பக்தர்கள்லாம் நடத்துகிறாங்க. அது ரொம்ப ஃபேமஸ் இந்த இடத்துல. 1929வது வருஷம் மே 30ஆம் தேதி காலம்பரை 7:15 மணிக்கு பாம்பன் சுவாமிகள் வந்து ஜார்ஜ் டவுன் பகுதியில் முக்தி அடைஞ்சார். அதுக்கு மறுநாளே அவருடைய பக்தர்கள்லாம் அவருக்கு ஜீவசமாதி இங்கே திருவான்மியூரில் எழுப்பிட்டாங்க. பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதியில இருந்து பார்த்திங்கன்னா திருவான்மியூர் பீச் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்குள்ளே வரும். ஸோ அங்கே வந்து பீச்சுக்கு வந்துட்டோம் நம்ம. பீச் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் Thiru-Amaiyur தான் பேர் இந்த இடத்துக்கு. ஏன்னா திருவான்மியூர் பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆமைகள் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ அதனால் அது பிற்காலத்தில் மருவி வந்து Thiru-Amaiyur ன்றது திருவான்மியூர்னு மாறிடுச்சு. பீச் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. திருவான்மியூர் பீச்சு நல்லா க்ளீனு சுத்தமாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அலையெல்லாம் வந்து ரொம்ப ஹைட்டுக்கு எழும்பவே இல்லை. அப்புறம் இங்கே குதிரை சவாரிலாம் கூட இருக்குது. நம்ம வேணால் குதிரையில் கூட சவாரி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 1 ஹவருக்கு 50 ருபீஸ் ஆர் 100 ருபீஸ்னு சார்ஜ் பண்ணுறாங்க. அலை வந்து ரொம்ப ஹைட்டு கம்மியாக தான் வந்துச்சு நாங்கள் போகும்போது. நல்ல அருமையான பீச்சு, சூப்பராக இருக்குது பார்க்க. கிழக்கு கடற்கரை சாலை இங்கேருந்து திருவான்மியூர்லேருந்து ஆரம்பம். நீங்களும் ஃபேமிலியோடு அந்த திருவான்மியூர் பீச்சுக்கு போய்ட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு பாம்பன் சுவாமிகள் ஜீவ சமாதியெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.